குலமேதென்ன? என்னத்துக்கு குலம்னு சொல்லுபடுவது? உனக்கு குலம் எதுன்னு கேட்டா முதல்ல ஸ்திரீகள் இந்த அபிவாதனம் கூட பண்றதில்லை. ஆண்களா இருந்தா குணம் போட்டு வைக்கிறா, அபிவாதி ஆங்கிரச பாரஸ்பதி திரையார்ஷ அப்படின்னு சொல்றது சொல்றேன். பாரத்வாஜ கோத்ரா ஆபஸ்தம்ப சூத்ரா எதிஷா காஞ்சை கிட்ட சர்மானாகம் அஸ்மி போ சொல்லிட்டு விழுந்து சேவிச்சிருவேன். இப்ப சேவிக்கச்சே ஸ்திரீகள் என்னன்னு சொல்லிட்டு சேவிக்க போறா. இப்போ இந்த பெண்ணு சொன்னதுதான் இப்ப ஸ்திரீகளுக்கு அபிவாதைய ஆங்கிரச. அவன் ஆங்கிரச சொல்ல வேண்டாம், பாரஸ்பதியை சொல்ல வேண்டாம், இதை தைரியமா சொல்லிக்கலாம் இல்லையோ. அதனால அவர் சொல்லி காமிக்கிறார், எது உனக்கு குலம் என்ன? அச்சுத குலம் என்ன? அச்சுத்தனுடைய குலம் தான் நாங்க அத்தனை பேரும். அச்சுதன்னு பெருமானுக்கு திருநாமம். நச்சவதி நச்சவதே, தன் அடியார்கள் யார் தன்னை ஆசிரியத்தாலும் நழுவுதல் இல்லாதவன் அச்சுதன். அச்சுதன் நழுவுதலே கிடையாது பெருமானுக்கு. ஒரு அடியவனை பிடிச்சு விட்டான்னா சிக்கனை பிடித்தா அதுக்கப்புறம் நழுவ விடவே மாட்டான். அதனால பெருமானுக்கு அச்சுதன்னு பேர். இவர் தன் குலம் எதுன்னு சொல்லிக்கிறப்ப அச்சுத குலம். அச்சுத குலம்னு சொல்லிட்டா தப்பிச்சு விட முடியும். என்ன, நான் அச்சுத்தனை தொடர்ந்தால் அவன் என்ன கை நழுவ விட மாட்டான் என் விசுவாசம் இருக்கிற குலம் தான் அச்சுத குலம். சரணாகதனுக்கு இந்த ஆறும் இன்றியமையாதவை. ஆனுகூல்யஸ்ய சங்கல்பா பிராதிகூல்யஸ்ய வர்ஜனம் ரட்சிஷதீதி விஸ்வாசா கோப்திருத்த வரணம் ததா கார்பண்யம் ஆத்ம நிக்ஷேபே ஷட்விதா சரணாகதி. ஆறும் தெரிந்திருக்க வேணும். இங்க பல பேர் இப்ப ஏற்கனவே சமாசரணம் ஆயிருக்கும், சில பேருக்கு ஆகாத இருந்திருக்கலாம், ஆகிருக்கும் ஆகலை. ஆயிருந்தா கண்டிப்பா இந்த ஸ்லோகம் தெரிஞ்சிருக்கணும். ஆனுகூல்யஸ்ய சங்கல்பா பிராதிகூல்யஸ்ய வர்ஜனம் ரட்சிஷதீதி விஸ்வாசா. உங்க இப்ப யார்கிட்ட நாம சமாசனம் பண்ணிட்டு இருக்கோமோ அவர்கிட்ட உட்கார்ந்து இது இத்தனையும் காலக்ஷேபம் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியாது. ஆனா வேற வழியே கிடையாது, தெரிஞ்சுட்டா தான் மோட்சம். தெரிஞ்சுக்கிறது ஆறான ஒரு ஆச்சாரியனை கண்டிப்பா பிடித்து, ஆச்சாரியன் ஒத்தனா தான் இருக்க முடியும். இந்த அர்த்தங்களை தெரிஞ்சுக்கிற வரைக்குமான யாரான ஒருத்தருடைய திருவடியை பணிந்து திருமந்திரத்துக்கு அர்த்தம் என்ன, துவயார்த்தம் என்ன, சரமஸ்லோகார்த்தம் என்ன, குரு பரம்பரையில இருக்கிற ஒத்தருடைய சீர்மை என்ன, அவாவாளுடைய தனியன் என்ன, சரணாகதிக்கு எப்பப்படி செய்யப்பட வேண்டும். செஞ்சுட்டோம் ஒருத்தர பாதபதி கள்ளி இருக்கும் பண்ணி முடிச்சப்புறமான அதை எப்படி பண்ணிட்டோம் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையோ. சரணாகதிக்கு எதுங்கிறத புரிஞ்சுக்கணும். அதுல முதல் ஆனுகூல்யஸ்ய சங்கல்பா. யார்கிட்ட போய் சரணாகதி பண்றோமோ அவனுக்கு பிடிச்சதெல்லாம் செய்வேன். பிராதிகூல்யஸ்ய வர்ஜனம், அவனுக்கு பிடிக்காததெல்லாம் செய்ய மாட்டேன். அவனுக்கு எதெல்லாம் ஒக்குமோ நான் அதை இனிமே செய்வேன். அவனுக்கு எதை பிடிக்காதுன்னு நினைக்கிறானோ அந்த பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன். இந்த ரெண்டு சங்கல்பமும் முதல்ல பண்ணிக்கணும். ஆனுகூல்யச சங்கல்பா பிராதிகூல்யச வர்ஜனம். மூணாவது ரக்ஷிஷதீதி விஸ்வாசா, என்ன கண்டிப்பா கை விட்டுட மாட்டான். அப்படி இப்படி கொஞ்சம் விளையாட்டு காட்டுவரே தவிர இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு கொடுத்துருவார், நாளைக்கு இல்லைனாலும் நாளைக்கு கொடுத்துருவார், கண்டிப்பா கை விட்டுட மாட்டார். விஸ்வாசம் தேவை. அடுத்தது கோப்திருத்த வரணம் ததா, உன் திருவடிகளை கொண்டு என்னை ரட்சிக்க வேண்டும் என்று பிரார்த்திக்க வேண்டும். கார்பண்யம், என் கையில ஒண்ணு கிடையாது உனக்கு சமர்ப்பிக்கிறதுக்கு சொல்லணும்.
இதை மட்டும் நல்லா புடிச்சு விடுவா. ஏன்னா என் கையில ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு வரணும்னா ஆச்சாரியன் ஒண்ணு எடுத்துட்டு போக வேண்டாம் இல்லையோ. அதனால கையில ஒண்ணும் இல்லைங்கிற இந்த அங்க நன்னா மனசுல போட்டுரும். மத்ததெல்லாம் எவ்வளவு தூரம் படுறதோ இல்லையோ தெரியாது. அடியன் கார்பண்யம் ஒண்ணும் நம்ம இடத்துல கிடையாது, இருக்கிறத எடுத்து போலாம். கிடையாதுன்னா பால் இல்லை பழம் இல்லைன்னு சொல்றது இல்லை. இது கர்மயோக ஞான யோக பக்தி யோகம்ங்கிற அதிகாரம் இல்லை. சரணாகதனா வந்திருக்கேன்னு சொல்றதுக்காக கார்பண்யமே தவிர சமர்ப்பிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொல்றதுக்காக இல்லை. கார்பண்யம் ஆத்ம நிக்ஷேபே ஷட்விதா சரணாகதிக்கு நம் அவனுடைய திருவடித்தாமர்களே ஐயோ இது ஒன்னது என்ன அவன் திருவடிகளிலே அவனே எடுத்துக் கொள்ளுகிறான் என்கிற எண்ணத்தோட கொண்டு போய் நாம் சமர்ப்பிக்கிறோம். இந்த ஆறையும் சேர்த்துத்தான் சரணாகதி சரணாகதின்னு சொல்றோம். இந்த ஆறுலயும் எது முக்கியம் தெரியுமா? கைவிட்டு விட மாட்டான்ங்கிற நம்பிக்கை. மகா விஸ்வாசம் சரணாகதியில ரொம்ப முக்கியம். எப்ப விசுவாசம் வரும்? அவன் நழுவ விடாதவன் எனக்கு தெரிஞ்சாத்தானே எனக்கு விசுவாசமே வரும். அவன் நழுவ விடாதவன் எந்த திருநாமம் சொல்றது? அச்சுதா. அதனாலதான் அந்த குலம்னு சொல்றாரு. அவன் அச்சுத குலம்னு சொல்லிட்டோம்னா நழுவுதலே கிடையாது நம்முடைய சம்பிரதாயத்திலே. ஆ குலம் ஏதென்ன, அச்சுத குலம் என்ன?